Welcome to my garden. இன்றைக்கி பாருங்கள், செம்ம வெயிலுங்க, சரியான வெயில். மழை லைட்டாக வந்து நின்றுடுச்சு. ஆனால் பயங்கரம் வெயில். அப்படியே அப்படியே வந்து ஒரு அப்படியே வந்து எப்படி அப்படியே ரொம்ப இறுக்கமான வெயில் அடிச்சுது. ஏன்னா வெயிலும் சுத்தமாக அடிக்காமல் ஒரு இதுவாக இருக்கும், அப்படியே காற்றே வராமல் ஸ்டாப் ஆகிருக்கும்ல, அது மாதிரி இருந்து. அதனால் தண்ணி அடிக்கிறோம் செடிக்கு. நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டால் தான் அது வந்து கொஞ்சம் கலகலகலன்னு இருக்கும். அப்படியே ஊட்டியில் அடிக்கிற மாதிரி போட்டு நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணுறோம் பாருங்க. அப்படி அடித்தா தான் அது வந்து கலகலன்னு இருக்கும். அப்படியே ஒரு மாதிரியாக வாடி போயிடுச்சு செடியெல்லாம். ஏன்னா அனல் பயங்கரமாங்க. அந்த ஓவனில் வச்சு உள்ளே பேக் பேக் பண்ணுவோமே, அது மாதிரி வந்து இந்த செடிங்க ஃபுல்லாகவே அப்படியே வாடி வதங்கிடுச்சு. இந்த வெயிலே தாங்கலைங்க அதால். செடி எவ்வளோ தண்ணி தண்ணி மட்டும் ஊற்றிட்டாலும் மேலே இருக்கிற அந்த க இலைலாம் வந்து ரொம்ப காஞ்சிடுது. அதான் ரொம்ப கஷ்டமாயிடுது. அதனால் வந்து ஃபுல்லாத்துக்கும் நான் தண்ணி ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு வந்து ரெடி பண்ணலான்ட்டு ஸ்ப்ரே பண்ணின்னு இருக்கோம். அது மாதிரி தான் நீங்களே பார்த்துக்குங்க. இதெல்லாம் வந்து எப்படின்னா வந்து கீழே மட்டும் தண்ணி ஊற்றிட்டு வேரில் மட்டும் தண்ணி போகுது தண்ணி போகுதுன்னு பார்த்துருந்தா வேலைக்கு ஆகாது. அது கொஞ்சம் மேலேயும் வந்து ஸ்ப்ரே கண்டிப்பாக பண்ணணும். டெய்லி இப்போ நம்ம குளிக்கிறோம்ல, நம்ம குளிக்கிற மாதிரி அது அதையும் கொஞ்சம் குளிப்பாட்டி விடணும். அப்படி தான் பண்ணணும். பாருங்கள், கௌதம் அவன் கௌதம் என் ஃப்ரெண்டோட பையன் கௌதம் வந்திருக்கான். சரி வந்து நானும் ஹெல்ப் பண்ணுறேன் உங்களுக்கு, நானும் தண்ணி அடிக்கிறேன் வந்துட்டு அவனும் அடிச்சிட்டு இருக்கான் வந்து. இப்போ பாருங்கள், ஒரே சிரிப்பு தான் அவனுக்கு இப்போ. ஏன்னா அவன் ஸ்ப்ரே பண்ணோன்னா அப்படியே ஒரே அடிக்கிறான் பாருங்க, இந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம். நல்லா காய் வந்து பொடலங்காய் காய்ச்சிருக்குதுங்க. அது பாருங்கள், தெரியும் இங்கேருந்து பொடலங்காய் காய்ச்சிருக்கு. ஆனால் அந்த இது வந்து நம்மளுக்கு வந்து சொரக்காய் தாங்க. அது வெம்பி கீழே ஒரு ஃபஸ்ட்டு காய் வந்து வெம்பி அப்படி கீழே விழுந்துடுச்சு. சரி ஒன்றும் பண்ணல, நான் வீடியோவே எடுக்கல. அதை இதே மனசு கஷ்டமாக இருந்தது. சரி என்னடா இது வம்பி விழுந்துருச்சுன்ட்டு. ஒவ்வொரு பிஞ்சும் நிறைய பிஞ்சு விட்டுது. எப்படியும் ஒரு ஐம்பது அறுபது பிஞ்சு விட்டுருக்கோம். ஆனால் வந்து எல்லாமே வந்து கருகி கருகி கீழே விழுந்துடுது அப்படியே. அது எதனால் அப்படி ஆகுதுன்னு தெரியல. இப்போ அப்படி தான் போயிட்டு இருக்குது கதை. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கும் ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது. எல்லாம் எருவு எல்லாமே போட்டு என்னென்ன போடணுமோ எல்லாம் போட்டு தான் வச்சுருக்கோம். கொடி நல்லா பரவி இருக்குது. ஆனால் அந்த வெயில் பயங்கர வெயிலுங்க. இதுவே வந்து நான் வந்து இந்த சீசனில் போட்டிருந்தேன்னா, பனி சீசனில் இதில் போட்டிருந்தேன்னா கொஞ்சம் சமாளிச்சிருக்கோம். இந்த வெயில் அதுங்களால் தாங்கவே முடியல. அதுவும் எங்கள் வீட்டாண்டெலாம் நிழலே இல்லை. செடிக்கு வந்து நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, வெயில் தான் வேணும் செடிக்கு, நிழலில் வைக்க முடியாதுன்றாங்க. நல்லா வெயிலில் வச்சோன்னா அந்த வெயிலை ஃபுல்லாக அந்த கொடி தாங்கிட்டு அந்த நெப்பமான அந்த காய்ங்க சின்ன சின்ன பிஞ்சு வந்து அந்த அனலை வந்து அனல் அடிக்கிறது வந்து தாங்க முடியல. அதால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுதான் சரி தண்ணி அடித்து விட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கும். அதுக்குன்ட்டு தான் தண்ணி அடிச்சிட்டு இருக்கோம். அதுதான் சரி ஓகேன்ட்டு பார்த்துட்ருக்கோம்.
பாருங்கள். அது பாருங்க, அவனும் பாரு, கௌதமும் வந்தான். வந்து நானும் அடிக்கிறேன் தண்ணி, நானும் அடிக்கிறேன். நான் சரி வாடா அட்றான்ட்டு அவனுக்கு ஒரு பாட்டில் ரெடி பண்ணி கொடுத்து, சரி தண்ணி எடுறான்ட்டு அவனுக்கு ரெடி பண்ணி கொடுத்தேன். நான் ஒரு கேனில் அடிச்சிருக்கேன் ஸ்ப்ரேயரில். அது அங்கெல்லாம் பாவக்காய் செடி போட்டிருக்கேன், பாவக்காய் கன்று போட்டிருக்கேன். இப்போ தான் பிஞ்சு விடுது. பிஞ்சு விடுறதை நான் காட்டுறேன். இது போட்டிருப்பேன் நான், பிஞ்சு விடுறதெல்லாம் நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இதுவே வந்து ஸ்ப்ரே பண்ணுறதே வந்து ரொம்ப நேரம் ஆகிடுச்சு. அடித்து அதை எடுத்து தண்ணி ஊற்றி திருப்பியும் அடித்து திருப்பி திருப்பியும் ஃபில் பண்ணி ஃபில் பண்ணி எடுக்கிறதுல கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. பாருங்கள், மேலே மேலே ஹைட்டுங்க, அது அவ்வளோ ஹைட்டு. இங்கே எட்டில் மேலெல்லாம் இருக்குது. அதெல்லாம் காய் பிடிச்சதுன்னா சூப்பராக இருந்திருக்கும். இப்போ அந்த காய் பிடிக்க அந்த பூசணிக்காய் வந்து பிடிக்கல இன்னும், பூ மட்டும் பூத்துருக்கு. அது பிடிச்சிச்சின்னா சூப்பராக இருக்கும். பூசணி பூ மட்டும்தான் இதுவாக இருக்குது. நான் இன்னும் அந்த வீடியோஸ் போடலை, பூ பூத்தது அது ஷார்ட்டில் தான் போடணும். அதுதான் பாருங்கள் எப்படி அடிச்சிருக்கோம் பாருங்கள். ஃபுல்லாத்தையும் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டோம் அப்படியே ஃபுல்லாக. அங்கே காயுது பாருங்கள், அது இது மாதிரி போட்டு இலைங்கெல்லாம் வந்து கீழே இருக்க இலை கொட்டுற கீழே இலையெல்லாம் எடுத்து அந்த இடத்துல கோணி ஒன்று வச்சுருக்கேன் பாருங்கள், தொங்க போட்டிருக்குன்னா அதில் போட்டு வெயிலில் காய போடுறது. அதில் ஃபுல்லாக காஞ்ச உடனே அதை எடுத்து ஒரு கோணியில் சேமித்து வச்சுருக்கேன். அது உங்களுக்கு நான் சொல்கிறேன் எப்படி வந்து சேமிக்கணும். அதெல்லாம் சேமித்து வச்சு தான் நம்ம வந்து ஒரு மண் கலவையில் அந்த இலை எல்லாத்தையும் வந்து நல்லா தூள் பண்ணி அந்த இது மண்ணில் போட்டு நம்ம ரெடி பண்ண முடியும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து செடிங்க வந்து நல்லா வந்து வரும். இந்த செடி வந்து நான் வச்சது வந்து நல்லா குப்பை மண் மாதிரி தான் இருந்தது. அது அதுலேருந்து வந்த செடி தான். அது எப்படி வரும் பெரிய படர்ந்துச்சுங்க, அது இடமே இல்லை. அந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் போயிருக்குது. அதுக்கப்புறமும் வந்து எக்ஸ்ட்ரா கொடி கட்டிருக்கேன். அந்த எக்ஸ்ட்ரா கொடியிலையும் போகுது. அந்த இடத்தையே வந்து அந்த சைடு ஃபுல்லாகவே எடுத்துடுச்சு அப்படியே. அப்போ பாருங்கள் தொங்குது பாருங்கள், எப்படி தொங்குது பாருங்கள். அந்த அந்த பந்தலை போட்டு தாக்குது உள்ளே. ஆனால் புடலங்காய் கொடி போடலாங்க, புடலங்காய் கொடி அவ்வளோ இது இல்லை. இந்த பூசணிக்காய் கொடி இப்போ தான் பூ எடுக்குது. எடுக்கிறதுக்குள்ளே பூ இப்போ தாங்க எடுக்குது. எடுத்த உடனே வந்து அது என்ன பண்ணணும்னா காய் காய்க்க ஆரம்பிக்கும். அது இப்போ தான் காய்ப்பு நிறைய பூக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து அந்த காய் காய்க்க ஆரம்பிக்கும். பூசணி பூ இப்போ தான் பூத்துருக்கு. அதுதான் சரி, ஓகே பாய்ங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ வந்து புடலங்காய் வந்து எப்படி அறுவடை பண்ணுறது அறுவடை பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன், பார்க்குறேன். புடலங்காய் செடி வச்சு எடுத்துட்டோம், அறுவடையே எடுக்க போகிறோம். அதை எடுத்துகிட்டு அதோட வீடியோவை நான் போடுறேன். ஓகேவா? சரி, ஓகேங்க, பாய். எல்லாருக்கும் பாய்.